ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்ஷன் நடிக்க போகிறாங்க. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை முதல் முதல்ல இயக்க போகிறாரு. மியூசிக் டைரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான RKFI அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்துக்கான பூஜை செரிமோனி ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாங்க. ஸ்டார்ட் பண்ணி இந்த திரைப்படத்துக்கான படப்பிடிப்புன்றது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அப்படி இல்லைன்னா 14ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸ் எதனா அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடு. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.